அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கரன் முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மூன்றிலிருந்து நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க நவக்கிரகங்களிலே கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கரன் சுபத்துவ பாதையில் சுபஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேலை என்பது புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள் சிக்கல்கள் போன்றவற்றை விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் வெற்றியிருக்கக்கூடிய வித்யாகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பலம் பெறுகிறார் ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக செவ்வாய் பக்ரகதியில் திரும்புகிறாருங்க இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது எனவேதான் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கரன் எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் இயற்கையிலே சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார் அபாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் பொதுவாக மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் பொதுவாக ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் மல்லிக் பாருங்க அதில் ஒரு இடமான நான்காம் இடத்தில் தற்போது வலுவாக அமருகிறார் அது மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் அமரும்போது போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் பாருங்க ராசியின் அதிபதியான சுக்கரன் அந்த வகையில் பார்க்கும் போது தற்போது சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமர்ந்திருப்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை நடைபெறுவதற்கான உடல்நல ஆரோக்கியத்தில் தொல்லைகள் விலகி எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் ராசியின் அதிபதி மட்டுமல்ல அஷ்டமாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்து இந்த தருணத்தில் மிக வலுவ தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க எனவே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு புதிய தொழில் ரீதியான நல்ல சந்தர்ப்பங்கள் போன்றவை மிக சிறப்பாக உங்களை தேடி வரும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தை தடை தாமதமின்றி மிக சிறப்பாகவும் செமையாகவும் மாற்றி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க சுகஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதமில்லாமல் எதிர்பார்ப்பதை காட்டி மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேலையில் கிடைக்கிறது பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் மிக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு புத்திர பாக்கியமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிச்சயம் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது குதூகலமும் கொண்டாட்டமும் இல்லத்தில் நிறைவாக சந்திக்க வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் உடன் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகி சுமூகமான உறவு பலப்படக்கூடிய வகையில் சுகஸ்தானமானது வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான நல்ல முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள் அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பல்வேறு வகையான சுப காரியங்கள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்குவதால் உத்தியோகத்துல தன்னிகரற்ற முறையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க ஆயமற்ற முறையில் நிலவி வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட சில நல்ல மாறுதல் உண்டு எதிர்பார்க்கக்கூடிய இடமாறுதல் வேலை வாய்ப்புல நல்ல முன்னேற்றம் போன்றவை நிறைவாக கிடைக்குங்க வெற்றி மீது வெற்றியும் புதிய வாய்ப்பும் வரும் தருணமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பம் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு இந்த தருணத்துல குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு நிச்சயமாக நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வர தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை தகர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக சுக்கரன் அள்ளி கொடுக்கிறாருங்க எனவே தொழில்துறையில் இந்த தருணத்தில் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதலே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் அதிபதியான சுக்கரன் அள்ளி கொடுக்கிறார் அதோடு ராசியின் உச்ச அதிபதியும் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய ஆடர்கள் ஒப்பந்தங்கள் மற்றும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு ஏனென்றால் சுக்கரன் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்ப்பது இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கரன் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்கு வருவதால் கலைத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க உங்களுடைய திறமைக்கு அதிர்ஷ்டம் உங்களுடைய கதவை தட்டக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும் பல்வேறு வகையான சிரமங்களில் மாற்றி கொண்டிருந்த சூழல் மாறி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்குங்க அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு வழிவகை செய்வதற்கான நல்ல வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுகரன் தெல்ல தெளிவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே மிக கடினமான சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதலை செய்து முடித்து மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் பெயர் புகழையும் அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் விலகும் மந்தமான சூழல்களை விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தர போகிறாருங்க எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுங்க மாணவர்களின் கல்வியில் நினைக்கக்கூடிய வளர்ச்சியானது நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு நேர்முகத் தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் சுபஸ்தானத்தை வலுப்படுத்தி கர்மஸ்தானத்தை பார்க்கிறாருங்க சுக்கரன் எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடை தாமதமாக இருந்தாலும் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை சுக்கரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்